Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நானும் என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து திருப்பதிக்கு போயிருந்தோம். அந்த ட்ரிப்பை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஒன் டே பேக்கேஜ் மாதிரி, அதாவது ஒரே நாளில் திருப்பதிக்கு போய் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு நாம் வந்துடலாம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவை தொடர்ந்து நீங்கள் தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் திருப்பதிக்கு போனது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் தாங்க போனோம்.
நாங்கள்
பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு தான் போனோம். வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் மூணு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாலரை மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நம்ம எந்த லொக்கேஷன் சொல்கிறோமோ நம்ம வீட்டுக்கிட்டேயே வந்து இந்த பஸ்ஸு வந்து நம்மளை பிக்கப் பண்ணிக்கோ. நாங்கள் போனது வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வம்பாரா அப்படின்னு சொல்லிட்டு டி நகரில் இருக்குது இந்த பிரான்ச்சு. அங்கே வந்து நாம் புக் பண்ணிட்டோன்னா, அதாவது அது நாம் போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட சொல்லிடணும், இந்த டேட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க நம்மளுக்கு டேட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து செக் பண்ணி சொல்லிடுவாங்க. அதாவது நாம் ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிடணும் அவங்கக்கிட்ட. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாம் சொல்லணும். சொன்னால் இந்த டேட்டில் வந்து நமக்கு டிக்கெட் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிட்டு சொன்னால் நாம் அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே காலையில் டிஃபனு, மத்தியானம் லஞ்சு, அதுக்கப்புறமா வந்து ஒரு லட்டு, முந்நூறுரூபா டிக்கெட்டு எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும். இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் டிஃபன் காலையில் சாப்பிட்டோம். டிஃபன் பார்த்தீங்கன்னா காம்போவாக, அதாவது மினி டிஃபன் தருவாங்க. இட்லி, தோசை, பொங்கல், வடை, கொஞ்சம் கேசரி, அதுக்கப்புறம் காஃபி, இதெல்லாம் வந்து அந்த பேக்கேஜில் வந்து அடங்கும். நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம பே பண்ணி வாங்கிக்கணும், அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆலந்தூர் கோர்ட்டுக்கிட்ட வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ணிக்க சொல்லியிருந்தோம். அதனால அந்த இடத்துக்கு வந்து ஷார்ப்பாக எங்களை ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து பிக்கப் பண்ணிக்கினாங்க. எப்போவுமே வந்து நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே போய் அங்கே நின்றுடுவோம். அதாவது டிரைவருக்கு டிரைவர் நம்பரை வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணிடுவாங்க. நாம் வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதிரி நம் நம்ம இடத்துக்கு வந்து அந்த வண்டி வந்து மூவ் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நாம் லேட்டாக போனாலும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து அங்கே நம்மளை வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்மளை இட்டு அழைச்சிட்டு போவாங்க. ஆனால் ரொம்ப நேரம்லாம் லேட் பண்ணக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நாம் அன்றைக்கி போகலைன்னா அந்த கே டிக்கெட் அமௌண்ட்டும் நம்மளுக்கு ரிட்டர்ன் தர மாட்டாங்க.
பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கைடு வந்து நம்மளுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கூட ஷேர் பண்ணுவார். அந்த கைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து என்னென்ன செய்யணும், அங்கே கோயிலுள்ள போய் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் வரும்பொழுதே நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டே வருவார். பஸ்ஸுலேயே வந்து யாரெல்லாம் மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு, ஒருவேளை நாம் மொட்டை அடிக்கிறதா இருந்தால் அங்கேருந்து வந்து தனி வேனில் போகணும். அந்த வேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக எழுபது ரூபாய் ஒருத்தருக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மொட்டை அடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏன் அந்த வேனுனா, இந்த பஸ்ஸு வந்து நம்மளை வந்து அழைச்சிட்டு போவோம். அதாவது திருப்பதி வரைக்கும் அழைச்சிட்டு போவோம். ஃபுல் ஏசி பஸ் தான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நார்மல் லோக்கல் அங்கே இருக்கிற பஸ் இருக்கும் இல்லையா, கவர்மெண்ட் பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் தான் நாம் மலைக்கு போவோம். மலை ஏறுறதுக்கு வந்து அந்த பஸ்ஸில் அழைச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அங்கே மலை பக்கத்தில், அதாவது கீழே போய் இறங்கின உடனே மொட்டை அடிக்கிறவங்களெல்லாம் தனியாக பிரிச்சுடுவாங்க. அவங்கெல்லாம் அழைச்சிட்டு போய் மொட்டை கடகடன்னு சீக்கிரமாகவே அடித்து இட்டுட்டு வந்துடுவாங்க. அங்கேருந்து மொட்டை அடிச்சுட்டு நாம் வந்து மேலே மறுபடியும் மலைக்கு வந்து நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாங்க. அதாவது மொட்டை அடிக்காதவங்களெல்லாம் தனியாக அந்த பஸ்லேயே அழைச்சிட்டு போயிடுவாங்க, அந்த கவர்மெண்ட் பஸ்லேயே. அங்கே வந்து ஒரு ஷாப் காட்டுவாங்க. அந்த ஷாப்பில் வந்து நம்ம கொண்டு போன திங்ஸு, ஃபோனு எல்லாமே நாம் வச்சிடலாம். மலைக்கு மேலே வந்து ஃபோனை எடுத்துகிட்டு போக அங்கே வந்து அனுமதி கிடையாது. ஆனால் வந்து நம்ம வந்து ஃபுட்டு, நம்ம ஹேண்ட்பேக்கு, பர்ஸு அதெல்லாம் எடுத்துக்கலாம். எலக்ட்ரிக்கல் பொருள் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸ்மார்ட் வாட்ச்லேருந்து நம்ம மொபைல் ஃபோனு எதுவுமே அங்கே கொண்டு போகக்கூடாது கோயிலுக்கு. அதெல்லாம் வந்து இந்த ஷாப், அவங்க ஒரு ஷாப் ஒன்று சொல்லுவாங்க, அந்த ஷாப்லேயே வந்து நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு அங்கேயே வச்சு அந்த ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரமா பார்த்துப்பாங்க. இந்த மொட்டை அடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து தனியாக வந்து மொட்டை அடிக்கிற அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போய் அதுக்கு ஒருத்தர் தனியாக வருவார். அவர் நம்மளை அழைச்சிட்டு போய் மொட்டைலாம் அடிச்சுட்டு, நாம் மொட்டை அடிச்சுட்டு வர வரைக்கும் மொட்டை அடிக்காத சில பேர் அந்த வண் வண்டியில் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து அந்த ஷாப்பில் வெயிட் பண்ண வைப்பாங்க. அதுக்கப்புறம் மொட்டை அடிச்சுட்டு வந்தவங்க கூட ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு பேரையும் ஒன்றா தான் கோவிலுக்குள்ளே அழைச்சிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வரும்பொழுதே நம்ம டிக்கெட் எல்லாம் கொடுத்துருவாங்க. அதாவது நம்ம முந்நூறுரூபா தரிசனத்தில் தான் நம்ம போக போகிறோம் உள்ளே இப்போது. அதனால அந்த முந்நூறுரூபா தரி தரிசனத்துக்கான அந்த டிக்கெட்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆதார கார்டு வந்து க கையில் வச்சுக்க சொல்லுவாங்க. இந்த முந்நூறுரூபா டிக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நிறைய லட்டு, நாங்கள் போன அன்றைக்கி வந்து லட்டு வந்து நிறைய, அதாவது எக்ஸ்ட்ரா லட்டு வந்து தரலை. ஆனால் வந்து சில டைம்ஸில் வந்து எக்ஸ்ட்ரா லட்டு நாம் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். கீழ் திருப்பதியில் ஆனால் அப்படி இல்லை, நீங்கள் எவ்வளோ லட்டு வேணால் வாங்கிக்கலாம். மேல் திருப்பதியில் இப்போ வந்து எங்ககிட்ட சொன்னது வந்து ஒருத்தருக்கு அந்த ஃப்ரீ, அந்த முந்நூறுரூபா டிக்கெட்டில் ஒரு லட்டு ஃப்ரீ. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்டு தான் வாங்க சொன்னாங்க.
நாங்கள் வந்து இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மலைக்கு போனது பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. அதாவது அந்த மலை திருப்பதியில் போய் நாங்கள் இறங்குனது வந்து நைன் தேர்ட்டி. அங்கேருந்து பஸ்ஸில் வந்து எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போயிட்டு மொட்டைலாம் அடித்து முடிக்கவே ஒரு பதினோரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முந்நூறுரூபா டிக்கெட்டில் வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு போனார். அதாவது அந்த கைடு நம்ம கூடவே வருவார் அந்த லைனில் நாம் நிற்கிற வரைக்கும். அதாவது அந்த லைனில் வந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் அந்த கைடு வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுவார். அதாவது உள்ளே எப்படி போகணும், அங்கே போய் என்ன பண்ணணும், எல்லாரும் வந்து மறுபடியும் எப்படி அரேஞ்ச் ஆகணும் ஒரே இடத்துல அப்படின்லாம் சொல்லிட்டு நம்மக்கிட்ட டீட்டெயில்ஸை வந்து ஷேர் பண்ணிப்பார். அவர் சொல்லுறபடி நம்ம நடந்துட்டு கோவிலில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தரிசனம் பார்த்துட்டு பெருமாளை தரிசனம் பார்த்துட்டு அது எவ்வளோ நேரம் ஆகுதோ அதை பொறுத்து நாம் வெளியே வருவோம். அந்த உள்ளே போகுது பார்த்தீங்கன்னா அதாவது நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து நாற்பத்தி ரெண்டு பேர்கிட்ட அந்த பஸ்ஸில் போனோம். நாங்கள் வந்து அதாவது நான் என்னோட ஹஸ்பண்டு இன்னும் ரெண்டு பேர் எங்கள் கூட வந்து நாங்கள்லாம் வந்து ரெண்டு மணிக்கெல்லாம் தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ஆனால் எங்கள் கூட போனவங்க வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவங்க வர்றதுக்கே வெளியே வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி கிட்ட ஆயிடுச்சு. அதனால எங்களுக்கு அன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் போய் லஞ்சே சாப்பிட்டோம். லஞ்சு பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதியில் ஹோட்டல் பெரம்பூர் சீனிவாசனில் தான் எங்களை வந்து லஞ்சு சாப்பிட வச்சாங்க. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஆகும். அது வந்து அந்த பஸ்ஸு வந்து அதாவது அந்த பஸ் புக் பண்ணுறோம்ல அதில் வந்து இன்க்ளூட் ஆகிடும் அந்த ஒன் ஃபிஃப்டி. நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம எதனா வாங்கி சாப்பிட்றதா இருந்தால் அதுக்கு வந்து தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த டிக்கெட் தான் நம்மளுக்கு பஸ்ஸுக்குள்ளேயே தந்துடுவாங்க. இதை தான் நாம் கோவிலில் வந்து செக் பண்ணும்போது இந்த டிக்கெட்டை காட்டணும் முந்நூறுரூபா டிக்கெட்டில். அது மட்டும் இல்லாமல் லட்டு வாங்கவும் இந்த டிக்கெட்டை காமிச்சாதான் நம்மளுக்கு ஒரு லட்டு வந்து ஃப்ரீயாக தருவாங்க. இது வந்து இவங்க கூட போகிறதுனால ஒரே நாளில் நாம் எந்த ஒரு அலுப்பும் இல்லாமல் பாலாஜி அதாவது பெருமாளை பார்த்துட்டு நாம் திரும்பி வர்றதுக்கு உங்கள் இது வந்து இந்த ட்ராவல்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து எப்படி போகிறது அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கைடன்ஸ் இல்லாமல் இருப்போம். அவங்களுக்கெல்லாம் வந்து இது போல் நாம் புக் பண்ணிட்டு போனால் நம்மளுக்கு வந்து எல்லாமே தெரிய வரும். அதாவது என்னென்ன பண்ணணும், எப்படி போகணும், எப்படி டிக்கெட் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்களே பண்ணிடுறாங்க இல்லையா. நம்ம போகிறது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு வேலையாக இருக்கும். நாங்கள் போய் க சாமியை பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக வெளியே வரலாம். எந்த ஒரு அலைச்சலும் நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும். நாங்கள் அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தது நைட்டு வந்து லெவன் ஓ கிளாக் தான் வீட்டுக்கே வந்தோம். ஏன்னா வந்து அந்த தரிசனம் பார்த்து நிறைய பேர் வந்து லேட்டாக வந்தாங்க இல்லையா. மொத்தமாக எல்லாரையும் ஒன்றா தான் அழைச்சிட்டு வருவாங்க. அதனால எல்லாரும் வெளியே வர்றதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் அன்றைக்கி லேட் ஆச்சே தவிர மற்றபடி சில நேரத்துலலாம் சீக்கிரமாகவே வந்துடலாம். ஏன்னா வந்து நாங்கள் இது வந்து நான் வந்து மூணாவது முறையாக நான் போகிறேன் இந்த ம இந்த ட்ராவலில். நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப சீக்கிரமாகவே நாங்கள் வந்துட்டு இருந்தோம்.
அதாவது வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி எட்டு மணி அந்த டைமில் கூட நாங்கள் வந்திருக்கோம். அதாவது கோவிலில் வந்து அந்த கூட்டத்தை பொறுத்து இருக்குது. நாம் வந்து அந்த டிக்கெட் புக் பண்ணுறோம் இல்லையா, அந்த டைமிங்கை பொறுத்து இருக்குது. அதாவது அந்த டேட்டு ஒரு நார்மல் டேஸு அந்த மாதிரி டேஸ்லலாம் நம்ம புக் பண்ணால் கொஞ்சம் கூட்டம் அங்கே வந்து கம்மியாக இருக்கும். நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷு. அதாவது இல்லாமல் பதினோரு மணிக்கு தான் கோவில் வந்து அந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணாங்களே, முந்நூறுரூபா அந்த டிக்கெட்டு கேட்டை. அதனால நாங்கள் உள்ளே போனதே பார்த்தீங்கன்னா நாங்கள் சீக்கிரமாக போய் அங்கே ரீச் ஆனாலும் பதினோரு மணிக்கு தான் கோவில் திறந்து எங்களுக்கு கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே விட்டாங்களே. அதனாலே எங்களுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால வந்து அது மட்டும் இல்லாமல் அங்கே கொஞ்சம் நேரம் வந்து அந்த கூண்டில் அடைச்சி வைப்பாங்க இல்லையா, அதுவும் செய்வாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் தரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் போய் அந்த கூண்டில் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அதுக்குள்ளேயே எங்களுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. நாங்கள் வரிசையில் போயிட்டு பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு சீக்கிரமாகவே வெளியே வந்துட்டோம்.
நான் திருப்பதிக்கு
திருப்பதிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ போனோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புது கார் வாங்கி அதில் பிளான் பண்ணி போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிக்கெட் எப்படி எடுக்கணும் அதெல்லாம் வந்து எங்களுக்கு சரியான கைடன்ஸ் இல்லாமல் முந்நூறுரூபா டிக்கெட் வாங்காமல் நாங்கள் வந்து ஃப்ரீ தரிசனத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் அங்கே போய் தான் தெரியுது அது வந்து ரொம்ப ஈஸி இல்லை. அங்கே போய் அதை ஆதார கார்டுக்கு அதெல்லாம் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் க்யூவில் போய் எந்த நேரத்தில் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. அதனால வந்து எங்களால் வந்து அன்றைக்கி போன அன்றைக்கி எங்களால் பார்க்க முடியல, பாலாஜியை பெருமாளை பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி நாங்கள் நடந்து போனோம். அதாவது படிக்கட்டு வழியாக நடந்து நானும் எங்கள் அக்காலாம் நடந்து போனோம். அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் காலையில் ஒம்பது மணிக்கெலாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். ஆனால் நாங்கள் நடந்து நானும் எங்கள் அக்காலாம் மேலே கோவிலுக்கு நடந்து போனதுனால படிக்கட்டு வழியாக ஒரு அஞ்சு மணிக்கு தான் நாங்கள் கோவில் உள்ளே போய் சேர்ந்தோம். பசங்களை வந்து அழைச்சிட்டு போயிட்டோம். அதனால அவங்க சின்ன பசங்க இல்லையா, அவங்க வேகமாக தான் போயிட்டாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு மதியான டைமில் பார்த்தீங்கன்னா பசி வந்துருச்சு பசங்களுக்கெல்லாம். அங்கே மேலே போய் கூகுள் பே ஒர்க்கே ஆகலை. அதனால எங்களுக்கு வந்து அங்கே ஃபுட்டெல்லாம் வந்து வாங்க முடியல ஈஸியாக. எங்கள் கையில் வந்து அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து காசு இல்லை. அதாவது நாங்கள் காசு வந்து கையில் கொண்டு போகல, கூகுள் பே இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு போனோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து நெட்வொர்க் அடிக்காததுனால பசங்க வந்து சாப்பிடாம டயர்டாயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு நடக்க முடியல, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால சரி என்னன்னு பார்த்தாங்கன்னா அன்றைக்கி நாங்கள் போனதே முக்கியமான ரீசன் வந்து பசங்களுக்கெல்லாம் மொட்டை அடிக்கலான்னு தான் போனோம். ஆனால் வந்து நாங்கள் நடந்து போனதுனால லேட்டாக இருந்ததுனால மொட்டையை மட்டும் அடிச்சுட்டு அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் விசாரித்தோம். இப்போ நீங்கள் போனாலும் டக்குன்னு பார்த்துட்டு வர முடியாது. அதாவது நாங்கள் மொட்டைலாம் அடித்து குளித்து நான் ரெடியாக ஆனதே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு, நைட்டு எட்டு மணி. அங்கே வந்து விசாரித்ததில் அவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க, இப்போ உங்களால் பார்க்கவே முடியாது, நீங்கள் போய் இப்போ வரிசையில் நின்னாலும் காலையில் அஞ்சு மணிக்கு மேலே தான் உங்களால் பார்க்கவே முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பசங்களெல்லாம் வச்சுட்டு இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்து போனோம். அதுக்கப்புறம் மே மந்த்து தான் இந்த ட்ராவல்ஸில் புக் பண்ணி நாங்கள் போனதே. அப்போ வந்து ஒரே நாளில் போயிட்டு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்தது. அதாவது ஒரே நாளில் இவ்வளோ ஈஸியாக பார்த்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதிலே நாங்கள் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி எங்கள் ஹஸ்பண்ட் போயிட்டு வந்திருக்காரு திருப்பதிக்கு. இருந்தாலும் வந்து சரி நம்ம சொந்த காரில் போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு, ஆனால் பெருமாள் வந்து எங்களுக்கு அப்போ வாய்ப்பு கொடுக்கல, அவரை பார்க்கறதுக்கு தரிசனம் பண்ணதுக்கு முடியல. அதனால வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து செக்கிங் பண்ணிட்டு தான் நம்மளை உள்ளே விடுவாங்களே. எந்த ஒரு வண்டி போனாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, நம்ம செக் பண்ணிட்டு தான் இது உள்ளே விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி, அது அந்த யூஸ் அண்ட் த்ரோ பாட்டிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே மேலே போனீங்கன்னா கூட பாட்டிலில் தான் நம்மளுக்கு அந்த குடிக்கிற தண்ணியே தருவாங்க. நம்ம வீ நம்ம கொண்டு போகிற அந்த டப்பர் வேறு அந்த மாதிரி பாட்டில்லாம் அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி அந்த யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில்ஸ்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. எல்லாரையும் இந்த இடத்துல செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்களே. இதுதான் மலை. நாங்கள் இப்போ மலை ஏறுறோம். மலை பார்த்தீங்கன்னா போகும்போது கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுவோம். வர வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட வந்துச்சு. அதாவது ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் நம்ம கீழே இறங்குறதுக்கே எடுத்துக்கிச்சு. வியூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே மனசுக்கு வந்து அமைதியாக ஒரு ந ஒரு நம்ம வந்து ஒரு தாங்க முடியாத மன கஷ்டத்தில் போனாலும் இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் நீங்கள் மறந்துட்டே இருப்பீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான வியூ, அவ்வளோ ஒரு சூப்பரான இடமா அமையும் அது. அது மட்டும் இல்லாமல் பாலாஜி, அதாவது பெருமாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்களாம். அன்னைக்கு நாங்கள் போன அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருமாள் வந்து
அன்னைக்கு நாங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு போனது பார்த்தீங்கன்னா நேத்ர அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பண்ணுவாங்களாம் பெருமாளுக்கு. எங்களுக்கே தெரியாது, அதாவது தற்செயலாக அன்னைக்கு நடந்தது. பஸ்ஸில் வந்து அந்த கைடு வந்து சொன்னார். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பெருமாளுக்கு வந்து அந்த நாமம் போடுவாங்க இல்லையா, அது வந்து அவரோட கண்ணையே மறைச்சிட்டு இருக்குமா. அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வண்டி ம பார்த்தீங்கன்னா அந்த நாமத்தை சுருக்கி கம்மியாக போட்டு இருப்பாங்களாம், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு. அதனால வந்து பெருமாள் வந்து நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே வந்து பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியே போனோம்னா லட்டு வந்து நம்மளுக்கு பிரசாதமாக தருவாங்க, குட்டி குட்டி லட்டு. அன்னைக்கு அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ பெருமாளோட அந்த நாம வந்து சுருங்குனதுனால அவரோட கண் பார்வை பார்வை வந்து பக்தர்களால் தாங்கி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முன்னாடி வந்து புளி சாதம் வந்து பிரசாதம் வந்து தருவாங்களாம், வைப்பாங்களாம். அந்த பா அவரோட பார்வை வந்து அந்த புளி சாதத்து மேலே பட்டு வந்து அதோட பவர் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அந்த நேரத்துக்கு, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு மணி டைமில் அந்த தரிசனம் முடிச்சுட்டு வெளியே போனோம்னா நமக்கு வந்து புளி சாதம் கிடைக்கும் பிரசாதமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பீப்புள்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு நாம் நினச்சதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் நம்மளை பார்க்குறாரு, நாம் வந்து ரொம்ப அந்த பெருமாளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை தேர்ந்தெடுத்து போவாங்களாம். யாரெல்லாம் வந்து ரொம்ப அந்த கெட்டதெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்களா, நான் வந்து டீட்டெயில்ஸை சொல்லாத, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு போக மாட்டாங்களாம். ஏன்னா வந்து பெருமாள் வந்து கெட்டதை செய்கிறவங்கள பார்த்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு நாளில் போக மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே ஏன் அந்த நாம வந்து பெருசாக வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணுறேன். பெருமாள் வந்து அந்த கோவிலில் வந்து சில தப்புகள்லாம் நடக்குது இல்லை, அதாவது பக்தர்களை வந்து அந்த மாதிரி செய்யறது வந்து பெருமாளுக்கு பிடிக்காம அவரோட உஷ்ணம் தாங்காம கண்ணுலேருந்து வந்து தண்ணி அதிகமாக வந்துட்டே இருந்துச்சா, அந்த கண்ணீரை போக்குற வழியில் அந்த கண்ணீரை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு வந்து அந்த வெண்ணெய் அந்த கற்பூரம்லாம் சேர்த்து அந்த கண்ணில் வந்து அவ்வளோ பெரிய நாம வச்சாங்களாம். அதுக்கப்புறம் தான் அந்த கண்ணீர் வந்து இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நமக்கு தெரியாமல், அதாவது குறிப்பாக எனக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டா மறுபடியும் எப்போ அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சே இருப்பேன். அதே போல தான் இருந்துச்சு திருப்பதியும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, பெருமாளையும் ரொம்ப பிடிச்சது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பெருமாளோட கருணையால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஒரு கொல கொளறுபடி அங்கே நடந்து பெருமாளை வந்து ரொம்ப நேரம் தரிசனம் பண்ணதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. அதாவது எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அங்கே தள்ளி விட்டுட்டே இருப்பாங்க, ஜருகண்டி ஜருகண்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெருமாள் பார்த்தீங்கன்னா அவரோட கருணையால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே நான் நின்று அவரை பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு சிறப்பான தரிசனம் எனக்கு கிடைச்சிது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
அதே போல தான் கீழ் திருப்பதி. கீழ் திருப்பதியை பற்றி சொல்லியே ஆகணும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க.
பர்சனலாக வந்து அம்பாள் வந்து எப்பவுமே எனக்கு எதுனா ஒரு ஒரு மிராக்களை வந்து பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. அன்றைக்கும் அப்படி தான் நடந்துச்சு. ரொம்ப நேரம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா அந்த கோவிலில் இருக்கிறவங்க வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா பூ இல்லைன்னா எதனா ஒரு கோவில் உள்ளேருந்து எடுத்து ஒரு பொருள் எனக்கு கிடச்சிடும். அது வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருக்குமே அங்கே குங்குமம் தரலை, எனக்குன்னு பார்த்தா அந்த குருக்கள் வந்து குங்குமம் கொடுத்தாரு பிரசாதமாக. என்ன சொல்லுது, வார்த்தையே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அம்பாள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து என்னதோ என்னை ஸ்பெஷலாக கவனிக்கிற மாதிரியே இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால ஒரு கோவிலுக்கு போனால் அங்கே வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நடந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் இல்லையா? அந்த டே ஃபுல்லாக, ஏன் அந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம சந்தோஷமாக இருப்போம். அது போல தான் அன்றைக்கி எனக்கு இருந்துச்சு. எனக்கு பிடிச்சதை விட, என் நான் நினைக்கிறத விட அன்றைக்கி நான் நினைக்காததெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லுவேன். அதே போல தான் நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். நிறைய பேர் வந்து என்னென்னவோ கடவுள்கிட்ட கேட்கணும், பெருமாள் கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டே போவோம். ஆனால் பெருமாளை பார்த்த உடனே எல்லாமே மறந்துடுவோம். அதனால நான் என்ன பண்ணேன்னா, இந்த முறை அந்த மாதிரி நினச்சிட்டே போல பெருமாளை ஒண்டி சந்தோஷமாக பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். அதே மாதிரி சந்தோஷமாக பார்த்துட்டு வந்தேன். நாங்கள் போன இந்த விஸ்வம்பாரா அந்த ட்ராவல்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஃபோன் நம்பரோட தரேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சென்னையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து வெளியில் கூட இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது தமிழ்நாடுக்குள்ளேயே நிறைய இந்த பிரான்ச் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அங்கேருந்து பஸ்ஸு நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. நீங்கள் என்ன இருந்தாலும் கீழே வந்து ஃபோன் நம்பர் தரேன், அவங்கக்கிட்ட கேட்டு செக். அதே போல் தான் நான் வந்து சால கிராமம் கல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நே ரொம்ப நாளாக நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன்.
பண்ணிக்கோங்க.
அதாவது காசெல்லாம் கூட எடுத்துகிட்டு போயிட்டேன் கடைக்கு. ஆனால் வந்து அங்கே கிடைக்கல அந்த கல். அது மட்டும் இல்லாமல் என்னடா இது தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். இந்த இந்த ட்ரிப்பு போகும்போது பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக இந்த கல் வந்து என் கண்ணில் தென்பட்டது. வாங்கினா அந்த அதை தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட அடம் பிடிச்சி அதை வாங்கிட்டேன் நான். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு ரீசனாக, அதாவது நான் வந்து எவ்வளோ எதிர்பார்த்தனோ அந்த அளவுக்கு தான் அமௌண்ட் இருந்துச்சு. இங்கே சென்னையிலலாம் கேட்கும் போது அதிகமாக இருந்துச்சு அமௌண்ட்டு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. நான் வந்து கீழ் திருப்பதியில் தான் வாங்கினேன். மேல் திருப்பதிலே இருந்துச்சு, ஆனால் அங்கே நான் பார்க்கல. அதனால நான் கீழ் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா நான் கேட்கலாம் கேட்கலாம் அந்த க ஷாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் கேட்க முடியல. கீழே பார்த்தீங்கன்னா என் கண்ணில் தென்பட்டுச்சது. சரி நம்ம இதையே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாலக்கிராம கல் வந்து வாங்கிட்டேன். அதில் வந்து பெருமாள் வாசனம் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது பெருமாள் இருக்கிற இடத்துலையே எனக்கு கிடைச்சது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையே வந்து அவருக்கு வந்து பூஜைலாம் செஞ்சு அந்த கல்லுக்கு வந்து அதில் அந்த கல்லில் இருந்த தோஷம்லாம் நீக்கி நான் வீட்டில் வந்து பூஜை செஞ்சு அந்த கல்லுக்கு வந்து சக்தி கொடுத்து, அதாவது பெருமாளை பாவிச்சு அந்த அதுக்கு செய்ய வேண்டிய மரியாதையும் அந்த பூஜையும் சிறப்பாக எங்கள் வீட்டில் நான் செஞ்சிட்டேன். அந்த சாலக்கிராமம் கல் வந்து வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா பெருமாளே அழைச்சிட்டு என்னோடய வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முடிஞ்சு வெள்ளிக்கிழமை வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் மகாலட்சுமியும் விஷ்ணு பெருமாளும் எங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி அந்த உணர்வு வந்து எனக்கு தந்துச்சு. நான் நினச்ச மாதிரியே அந்த கல்லும் என்னால் வாங்க முடிஞ்சதுனால இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ட்ரிப்பு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த பழ அதாவது என்னென்னா இப்போ வெளியே வந்து எதனா போனால் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வர பழக்கம்லாம் இருக்காது. இந்த முறை பார்த்தீங்கன்னா நான் கேட்டோன்னே எங்கள் ஹஸ்பண்டும் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு வந்து சாலக்கிராம கல் வந்து பெருமாளே எங்கள் வீட்டுக்கு வந்ததுனால. அதை வச்சு பூஜை பண்ணும் போது இன்னும் சூப்பராகவே இருந்துச்சு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் கூட இன்னும் ஒரு லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.